கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
தனியாக இருக்கும்போது அழுக வருது. நான் கூட என்ன செய்யுதுன்னு தெரியல. பக்கத்தில் இருந்தால் தொடச்சி விடலாம். என்ன சொல்லுது ஐயா, அது மாதிரி எழுதுங்கிறேன்னு ஃபோன் பண்ணி சொன்னால் கூட கூட சேர்ந்து அழலாம். பல காரணங்களால் பல உணர்வுகள் வெளிப்படும். சில பேர் தனியாக இருந்தால் ப்ளூ ஃபிலிம் பார்க்கலாமான்னு போயிடுவான். இல்லை, உண்மைதானே? யாரா இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் நீங்கள் யாரோ எப்படி தெரில, எனக்கு தனியாக இருந்தால் எல்லாம் தோணும்பா. நீங்களா நீங்களாம் நல்லவங்களா இருந்தால் நான் ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. தனியாக இருந்தால் சாமி கும்பிட தோணும் சில பேருக்கு. தனியாக இருந்தால் நம்ம கணக்கு எடுத்து போட்டு பார்ப்போம், நம்ம வாழ்க்கையில் என்ன செஞ்சோம் சாதிச்சோன்னு. தனியாக இருக்கிற பட்சத்தில், தனியாக இருக்கும்போது பழைய காதலி ஞாபகத்துக்கு வருவா. கொஞ்சம் வயசை பொறுத்து இருக்குது. வயசை பொறுத்து தனியாக இருக்கும்போது ஏற்படுற உணர்வுகள் மாறி மாறி இருக்கும். ஒரு பதினஞ்சு வயசில் தனியாக இருந்தால் வேறு மாதிரி இருக்கும். இருபது வயசில் தனியாக இருந்தால் வேறு மாதிரி இருக்கும். ஒரு ஐம்பது வயசில் தனியாக இருந்தால் வேறு மாதிரி இருக்கும். எழுபத்தஞ்சு வயசில் தனிமையாக இருந்தால் வேறு மாதிரி இருக்கும். எழுபது வயசு மேலெலாம் உங்களுக்கு தனியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜொரம் ஜுரத்தோட தான் அந்தி நிற்பீங்க. ஏன்னா உங்களுக்கு கூப்பிட்டு யாருன்னா கவனிக்கிறதுக்கு ஆள் வேந்துனே இருக்கணும். தண்ணி தாங்க எடுக்கணும் கூட சும்மா தண்ணி நிற்வீங்க. எடுத்து வந்து கொடுத்தா ஒரு மணுக்கு மட்டும் குடிச்சிட்டு வச்சுருவீங்க. கொஞ்ச நேரம் பார்த்து சூடாக எதனா கிடைக்குமான்னு திரும்ப கூப்பிடுவீங்க. ஏன்னா உங்கள் பக்கத்தில் ஆள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்ககிட்ட இருந்து உங்களுக்கு தேவை எதுவுமே இருக்காது. ஒரு இருபது வயசுனாக்கா உங்களை விட மாட்டாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு வேலை வாங்கின்னு இருப்பாங்க. கடைக்கு போயிட்டு வாடா, அது பண்ணுறா இதை பண்ணுறான்ட்டு. ஸோ தனிமை கிடைக்கிறது கூட வயசை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் ஏன் ஆயிரீங்கன்னு எனக்கு தெரில. பக்தியோடு அழுதா தப்பு இல்லை, உங்களே நினச்சி அழுதா கூட தப்பு இல்லை. நம்ம வாழ்க்கையில் தப்பு செஞ்சிட்டோம், இனிமேல் போய்ட்டு என்ன பண்ணலாம், சரியாகலான்ட்டு. குற்ற உணர்வில் அழுதிங்கன்னா விட்டுட்டு வெளியே வாங்க. பக்தியில் எழுதுனா விடாதீங்க, திரும்ப அழுங்க. அப்பப்போ கதவு சாத்தி என்ன பண்ணுங்க, பக்தியோட அழுங்க. இப்போ அழவனானா அழணும்னு சொல்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியாது. நீங்கள் சரியான காரணம் சொல்லலை. காதலை நினச்சி அழாதீங்க, கல்யாணம் ஆயிடுச்சின்ட்டு. எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு பாட்டை பாட்டு வேறு கதையை பாருங்கள். இல்லை, நீங்கள் எதுக்கு அழுறீங்கன்னு எனக்கு தெரில, திரும்பவும் சொல்கிறேன். நீங்கள் அழுறதை பொறுத்து என்ன பண்ணுங்க, வெளியே வாங்க, இல்லை அழுகையிலே இருங்க. சில பேர் தனியாக இருந்து நாக்கெல்லாம் கட்சின்னு ரத்தம்லாம் வந்துடும், டாக்டர் வரைக்கும் போயிடுவான். இன்னும் சில பேர் தனியாக இருந்தால் பைத்தியம் போச்சிடும், பேசுவான், பேச ஆரம்பிச்சிருவான், யாரோ கூட இருக்கிற மாதிரி பேசின்னு இருப்பான். நம்ம தான் கதவு தட்டி யாரா உள்ள கத்துன்னு தான் இருக்கும். ஆமாம், வெறி ஆகிடுவான் யார் என்ன நினச்சின்னு. ஆனால் எப்படி இருங்க, தனியாக இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. என் மூணாவது வந்துடுவாங்க உங்களுக்கு முன்னாடி வந்து அவங்கள கூட பேச ஆரம்பிச்சிங்கன்னா உண்மையிலேயே பேசினு வெளியே வந்துடுவீங்க. ஆல்மோஸ்ட் சில பேர் காணாமல் போயிட்ட மாதிரி கதவு ரெண்டு கதவு ஒன்றா இழுத்து போட்டு வெளியே போயிடுவீங்க. எது வரைக்கும் தெரியாது உங்கள் தனிமை. உஷாராக இருங்க, தனிமை கிட்ட மட்டும் கவனமாக இருங்க. எங்கே மட்டும் கவனமாக இருங்க? தனிமை இடத்துல மட்டும் கவனமாக இருங்க. அழுதா ஒன்றும் தப்பு இல்லை, சிரித்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. அழுகையோ சிரிப்போ எந்த விதமான உணர்வுகளோ உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கணும்.
எங்கே இருக்கணும்? நான் அழுகிறேன் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிங்கனாவே சரிதான். நீங்கள் தப்பு கிடையாது, அழலாம். சிரிக்கிறேன் இப்போ நினச்சி அப்படின்னா சிரிக்கலாம். கோவப்படுறேன், தப்பு இல்லை, கோவப்படலாம். ஏன்னா நேராக போய் அடிக்க முடியாது யாரையும். என்ன பண்ணுறது? பண்ணுது அப்பாவாக இருக்கும் அம்மாவாக இருக்கும், என்ன பண்ணுறது? உட்காந்துன்னு தனியாக தான். இன்னும் சில பேர் பொண்டாட்டி பண்ண கோவத்தை கூட ஒன்றும் பண்ண முடியாது. திருப்பி அவள் என்ன பண்ணுற போகிறான்ட்டு வெறுப்பா அவள் மூஞ்சி தூக்கி மூட்டை மேலே வச்சு நாலு நாளாக சும்மா சுற்றி இருந்தாலும் வெறுப்பாயிடுவோம். அதனால் கூட பொண்டாட்டியை கூட கோவத்தில் வீட்டில் போய் செவுத்து அடிக்கலாம். எனக்கு தெரியாது. தனியாக நீங்கள் என்ன உணர்ச்சிகளை கொண்டாடலாம்னா கவனமாக இருங்க. மென்டல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தனியாக இருக்கும்போது. இன்னொரு விஷயம், அறிவாளி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புரியுதா? தனியாக இருந்தால் என்ன வாங்கிடலாம்? நேர்மையாக பேசுனீங்கன்னா, தனியாக இருந்தீங்கன்னா பெரிய ஆள் ஆயிடலாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.